போறோம். இதனால மாதம் மும்மாரி பெய்த மழை இப்ப 3 வருஷத்துக்கு ஒரு முறை எட்டி பார்த்துட்டு போயிடுது. இதுக்கெல்லாம் காரணம் மரங்களை வெட்டியதும் காடுகளை அழிச்சதும் தான் சொல்றாங்க. அதனால மரம் நடு விழாக்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம், தனியார் அமைப்புகள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு தனி மனுஷனும் மரம் வளர்க்கணும்ன்ற எண்ணம் இப்ப வந்திருக்கு. தாமதமா வந்தாலும் இப்பவாவது வந்திருக்கேன்னு சந்தோஷப்படணும். இதை இன்னும் வேகமா செஞ்சாலே பழைய நிலைமை திரும்ப பல வருஷம் ஆகும்னு சொல்றாங்க சுற்றுச்சூழல் அறிஞர்கள். ஆக காடுகளை உருவாக்கணும், அதுவும் வேகமா உருவாக்கணும். 10 வருஷத்துல வளர மரம் 2 வருஷத்துல வளரணும். அப்பதான் ஓரளவுக்காவது பழைய நிலைமை திரும்பும். எல்லாம் சரிதான். 10 வருஷம் ஒரு மரம் வளர்ந்தா என்ன வளர்ச்சி இருக்குமோ அது 2 வருஷத்துல எப்படி சாத்தியம்? நிச்சயம் சாத்தியம் என்று சொல்கிறார் ஜப்பான் நாட்டை சேர்ந்த தாவரவியலாளர் அகிரா மியாவாக்கி. ஜப்பான் நாட்டுல இருக்கிற யோகாமா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இவர் மரங்கள் அதிவேகமா வளர்ற மாதிரியான ஒரு முறையை கண்டுபிடிச்சிருக்காரு. இடைவெளியில்லா அடற்காடுங்கிற இவரோட தத்துவப்படி குறைஞ்ச இடத்துல அதிக